கல்விக்கூடங்கள் அப்படிங்கிறது எல்லா குழந்தைகளுக்கும் பொதுவானது. ஆனால் சில குறைபாடுள்ள குழந்தைகளை பெரும்பாலும் நிராகரிப்பதன் மூலமாக அந்த பள்ளியில் அந்த குழந்தைகள் கற்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுது. அப்படி இல்லாமல் இந்த குறைபாடுகளை எல்லாம் கருத்தில் கொள்ளாமல், நிராகரிப்பு இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கும் வாய்ப்பு கொடுத்து கற்றல் கற்பித்தல் என்பது பொதுவானதாக சமமானதாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் Inclusive School என்று சொல்லக்கூடியது. இந்த இன்க்ளூசிவ் ஸ்கூலில் இரண்டு முறையான அணுகுமுறையில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுது. ஒன்று என்ன அப்படின்னாக்கா, இந்த மாணவர்களுக்கு சேர்க்கை அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்ற விதிமுறையின் கீழ் அந்த மாணவர்களை சேர்த்து கொண்டு எல்லா மாணவர்களோடும் சமமாக அவர்களையும் அந்த வகுப்பில் உட்கார வைப்பது. அப்படி உட்கார வைக்கக்கூடிய நிலையில இந்த மாணவர்கள்கிட்ட பெரியதான எந்த ஒரு மாற்றமோ முன்னேற்றமோ இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னாக்கா, இந்த மாணவர்களுக்கு பெரும்பாலும் தனி கவனம் தேவைப்படும். இந்த குறைபாடுகளை மூன்று நிலைகளில் நாம் பிரிக்கலாம். ஒன்று மைல்டு, இன்னொன்று மாடரேட், இன்னொன்று சிவியர். அதாவது இந்த குறைபாடினுடைய ஆரம்பக்கட்ட நிலையாக இருக்கலாம், அல்லது அதனுடைய வளர்ச்சி பெரியதான தாக்கத்தை கொடுக்காததாக இருக்கலாம், அல்லது மாடரேட்டாக ஒரு மத்திய நிலையில் இருக்கலாம். சிவியருங்கும்போது அந்த குறைபாடு அதனுடைய உச்சத்தை பெற்றதாக நிறைய தாக்கங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த மூன்று நிலை குழந்தைகளையும் ஒரே மாதிரியாக அணுகுவது, ஒரே விதமான அணுகுமுறையை அவர்களுக்கு கொடுப்பது என்பது சரிப்படாது. அப்போ அந்த குழந்தைகளின் குறைபாட்டினுடைய அளவு என்ன, நிலை என்ன, தேவை என்ன என்பதை பொறுத்து Inclusive School அமைய வேண்டுமானால் அந்த குழந்தைகளுக்கென்று தனி கவனம் கொடுப்பதற்கான தனி ஆசிரியர்கள் தேவைப்படுகிறாங்க. அப்படி தனி ஆசிரியர்கள் மூலமாக குறைந்தபட்சம் 1:4 என்னும் விதமாக 4 குழந்தைகளை கவனித்துக் கொள்ள ஒரு ஆசிரியர் என்ற விதமாகவாது நாம் அவர்களுக்கு வகுப்புல இடம் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய கற்றலில் வந்து நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்கு. மற்றும் இன்க்ளூசிவ் பள்ளியினுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேணும் அப்படின்னாக்கா, ஒன்று இந்த குழந்தைகளை நிராகரிக்க கூடாது அப்படிங்கிறது. அடுத்தது வந்து இந்த குழந்தைகளாலும் ஏதாவது சாதிக்க முடியும், அது வந்து என்னங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் வந்து இன்க்ளூசிவ் ஸ்கூலினுடைய மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு என்ன நிலையில தனி கவனம் செலுத்தினா அவர்களும் இந்த சமுதாயத்துல ஒரு சிறப்பான நிலையை எய்த முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பண்ணக்கூடியது வந்து இன்க்ளூசிவ் ஸ்கூலினுடைய நோக்கமாக இருக்க வேணும்.